சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆண்டார்குப்பம். இந்த ஆண்டார்குப்பம்ங்கிறது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சென்னை கோயம்பேடு இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துல அமைந்திருக்குதான் இந்த ஆண்டார்குப்பம். இன்னும் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, சிறுவாபுரி முருகன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த சிறுவாபுரி முருகன் கோவில்ல இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. ரொம்பவும் அற்புதமான ஒரு கோவிலாக இந்த கோவில் வந்து கருதப்படுகிறது. சரி, இந்த கோவிலினுடைய புராண வரலாறாக என்ன சொல்றாங்கன்னா, பிரம்மதேவர் கைலாயத்துக்கு போகும்போது முருகப்பெருமான கண்டுக்காம போயிடுறார். அப்ப முருகன் வந்து அவர்கிட்ட நீங்க யாரு என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் வந்து படைக்கக்கூடிய கடவுள், படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவன் அப்படின்னு சொல்லும்போது, சரி எதை வச்சு படைக்கிறீங்கன்னு சொல்லும்போது வேதத்தை வச்சு படைக்கிறேன் அப்படின்னு சொல்றார் பிரம்மா. சரி வேதத்தை எதை வச்சு சொல்றீங்க அப்படிங்கும்போது பிரணவ மந்திரத்தை சொல்றார். அப்ப பிரணவ மந்திரத்துக்கான விளக்கத்தை சொல்லுங்கன்னு கேட்கும்போது பிரம்மருக்கு விளக்கம் சொல்ல தெரியல. அப்ப பிரம்மாவை சிறைபிடித்ததோடு மட்டும் இல்லாம படைக்கக்கூடிய தொழிலை தானே முன்னிருந்து நடத்துறாரு முருகப்பெருமான். அந்த ஒரு படைக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய ஒரு தோரணையோட ஒரு காட்சியோட இந்த தளத்துல நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறார் சுப்பிரமணிய சுவாமி. அதே போல இங்க ஒரு பக்தர் ஒருத்தர் வந்து குளிக்கிறதுக்கு தண்ணி இங்க எங்கேயா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்ப முருகர் வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரி ரூபத்துல இருந்தார். அப்ப அவர் கையில இருந்த குச்சியால தரையை குத்துன உடனே அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா தீர்த்தமானது பெருக்கெடுத்து ஓடுச்சு. இந்த தீர்த்தத்துக்கு தான் வேலாயுத தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர். இன்னமும் இது இந்த திருத்தலத்துல இருக்கு. இந்த திருத்தலத்தினுடைய ஸ்தல விருட்சமாக விளங்குவது எதுன்னு பாத்தீங்கன்னா சரக்கொன்றை மரம். அதுதான் வந்து ஸ்தல விருட்சமாக விளங்குகிறது. எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு அழகிய திருமேனியாக சுப்பிரமணிய சுவாமி நமக்கு வந்து காட்சியளிக்கிறார். அதே போல இவருக்கு வள்ளி தேவசேனான்னு இரண்டு தேவியர்களும் தனித்தனி சன்னதியில காட்சி கொடுக்குறாங்க. அருணகிரிநாத பெருமானால திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல இந்த திருக்கோவிலும் ஒரு திருக்கோவில். மிக முக்கியமாக இங்க சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா, முருகப்பெருமானினுடைய ஒரு அதி அற்புதமான ஒரு கோலம் திருக்காட்சி தான் இங்க சிறப்பு. என்னன்னா, காலை வேளையில முருகரை பார்க்கும்பொழுது குழந்தை ரூபமாகவும், நண்பகல் வேளையில பார்க்கக்கூடிய பார்க்கிற பொழுது ஒரு இளைஞருக்குரிய ஒரு தோற்றத்திலையும், மாலை வேளையில பார்க்கிற பொழுது முதியவராகவும் காட்சி கொடுக்கக்கூடியவர். இப்போ ஒரே நாள்ல மூன்று விதமான கோலத்துல பக்தர்களுக்கு காட்சி வழங்கக்கூடியவர் நம்ம சுப்பிரமணிய சுவாமி. இந்த திருக்கோவிலானது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு திருக்கோவிலாக கருதப்படுகிறது. அதே போல இங்க பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதாவது முருகப்பெருமான் வந்து எல்லாத்தையும் துறந்து ஒரு ஆண்டி கோலத்துல இங்க வந்து இருந்தார். அதனாலதான் இந்த ஸ்தலத்திற்கு ஆண்டியர் குப்பம் அப்படின்னு பெயர் வந்து அது காலப்போக்குல மருவி ஆண்டார் குப்பம் அப்படின்னு ஆச்சு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள்லாம் வந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்து செங்கல் வாங்கி அந்த ஸ்தலத்துல முருகப்பெருமான் கிட்ட செங்கலை வச்சு பூஜை பண்ணி அதை கொண்டு தன்னுடைய இல்லத்து கட்டக்கூடிய வீட்டுல வந்து இது பண்ணாங்கன்னா வீடு கட்டக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும். ரொம்ப அற்புதமான ஒரே நாள்ல முருகப்பெருமான் வந்து மூன்று, அதாவது குழந்தையாகவும் இளைஞராகவும் முதியவராகவும் காட்சி தரக்கூடிய ஒரு கோலம். இந்த மூன்றையும் ஒரே நாள்ல தரிசனம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆஹ் சென்னை கோயம்பேடு போயிட்டோம்னா அங்கிருந்து போகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. கோயம்பேடுல இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவுல ஆண்டார்குப்பமானது அமைந்திருக்கு. இறைவனுடைய திருநாமம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி. இன்னைக்கு ஆண்டார்குப்பம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.